Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அறுசுவை உணவையும் ரசித்து ருசித்த கலாச்சாரம் நம்முடையது. இன்றோ உப்பு சப்பு இல்லாத வெந்தும் வேகாத அரை வேக்காடு உணவுகளை தேடிச் சென்று கொண்டிருக்கின்றோம். உணவு என்பது வயிற்றை நிரப்புவதற்கான செயற்பாடு அல்ல, உங்கள் ஆரோக்கியத்தையும் உடல் திறனையும் நிரப்புவதற்கான செயற்பாடு என்பதையும் முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் உடலிற்கு ஏதாவது உடல்நல கோளாறு அல்லது பிரச்சனை ஏற்படும் போது மருத்துவர் தரும் மருந்துகளில் இருப்பது ஊட்டச்சத்து தான். அதை நீங்கள் சரியாக உணவின் மூலமாக எடுத்துக்கொண்டால் அந்த உடல்நல பிரச்சனைகளும் கோளாறுகளும் ஏற்படுவதை தவிர்த்து விடலாம். முதலில் நீங்கள் எந்தெந்த ஊட்டச்சத்து உங்களுடைய உடலுக்கு எந்தெந்த முறையில் பயன் தருகிறது மற்றும் அதன் குறைபாட்டினால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் என்னென்ன என்று அறிந்து கொள்ள வேண்டுமா? அதற்கேற்ப உங்கள் உணவு முறையை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். இனி ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் பற்றி நாங்கள் தரப்புகின்றோம். ஒன்று, ஃபோலிக் அமிலம். ஃபோலிக் அமிலத்தின் குறைபாட்டினால் இரத்த சோகை மற்றும் நரம்பு குழாய் குறைபாடு ஏற்படுகின்றன. கீரை, தானியங்கள், ரொட்டி மற்றும் உடும்பு இறைச்சி, குடல், ஈரல் போன்ற உணவுகளில் ஃபோலிக் அமிலத்தின் சத்துக்கள் நிறையவே இருக்கின்றது. இரும்பு சத்து இரத்த சோகை, கடைவாய்ப்புண், ஈரல் நோய், நீரிழிவு நோய், தோல் நிறமூட்டல் போன்ற பிரச்சனைகள் இரும்பு சத்தின் குறைபாட்டினால் ஏற்படுகிறது. பருப்பு, தானியங்கள், பீன்ஸ், சோயா மற்றும் பால் உணவுகளில் இரும்பு சத்து நிறைய கிடைக்கின்றது. துத்துநாகம், பாலியல் இனப்பெருக்க இயற்கக்குறை, நியூட்ரோபீனியா, பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற குறைபாடுகள் துத்துநாக சத்தின் குறைபாட்டினால் ஏற்படுகின்றன. இறைச்சி, தானியங்கள் போன்ற உணவுகளில் துத்துநாக சத்து அதிகம் கிடைக்கின்றது. Vitamin B three. Vitamin B த்ரீயின் குறைபாட்டினால் தோல், நாக்கு, நரம்பியல் பிறழ்ச்சி, இரைப்பை கோளாறு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பருப்பு, தானியங்கள், ஈரல், மீன் போன்ற உணவுகளில் விட்டமின் பி த்ரீயின் சத்து கிடைக்கும்.
விட்டமின் பி டூ கடைவாய்ப்புண், காட்டு வாயலல் மற்றும் வாய் சார்ந்த பிரச்சனைகள் விட்டமின் பி டூவின் குறைபாட்டினால் ஏற்படுகின்றது. தானியங்கள், பால், சீஸ், முட்டை, இறைச்சி போன்றவற்றில் விட்டமின் பி டூவின் சத்து நிறைய கிடைக்கும். விட்டமின் பி ஒன் புறநரம்பு கோளாறு, இதய செயலிழப்பு மற்றும் மூளை சார்ந்த கோளாறுகள் விட்டமின் பி குறைபாட்டினால் ஏற்படுகிறது. உருளைக்கிழங்கு, இறைச்சி, தானியம், நட்ஸ் போன்ற உணவுகளில் விட்டமின் பி ஒன்னின் ஊட்டச்சத்து நிறைய கிடைக்கும். விட்டமின் ஏ விட்டமின் ஏ மாலைக்கண் நோய், தலைவலி, தோல் உரிப்பு, எலும்பு தடித்தல், மண்டையக இரத்த அழுத்தம், வீக்கம் போன்ற உடல்நல கோளாறுகள் விட்டமின் ஏயின் குறைபாட்டினால் ஏற்படுகின்றது. ஒரஞ்சு, முட்டை, பால் உணவுகள், இறைச்சி, கேரட் மற்றும் பச்சை காய்கறிகளில் விட்டமின் ஏ சத்து மிகுதியாக கிடைக்கும். விட்டமின் பி சிக்ஸ் வலிப்பு தாக்கங்கள், இரத்த சோகை, நியூரோபதிகளுக்கு ஊரல் தோலழற்சி மற்றும் புறநரம்பு கோளாறுகள் விட்டமின் பி சிக்ஸ் ஊட்டச்சத்தின் குறைபாட்டினால் ஏற்படுகின்றன. பருப்பு, தானியம், உறுப்பு இறைச்சிகள் மற்றும் மீன் போன்ற உணவுகளில் விட்டமின் பி சிக்ஸின் சத்து அதிகமாக கிடைக்கும். விட்டமின் சி சரும நோய், இரத்தப்போக்கு, தளர்வான பற்கள், ஈறு மற்றும் எலும்பு பிரச்சனைகள் விட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படுகின்றன. தக்காளி, உருளைக்கிழங்கு போன்ற உணவுகளில் விட்டமின் சியின் சத்து நிறையவே கிடைக்கும். Vitamin B twelve megaloblastic anaemia, நரம்பியல் கோளாறுகள், அசாதாரண தோல் அழற்சி, தள்ளாட்டம் போன்ற பாதிப்புகள் விட்டமின் பி டுவெலின் பற்றாக்குறையினால் ஏற்படுகின்றன. உறுப்பு இறைச்சிகள், பால் உணவுகள், முட்டை, தானியங்கள் போன்ற உணவுகளில் விட்டமின் பி டுவெல் சத்து கிடைக்கும். விட்டமின் டி வலிப்பு, எலும்பு மெலிவு, இரத்த சுண்ணம், பசியின்மை, சிறுநீரக செயலிழப்பு, புற்றுநோய் போன்ற உடல்நல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. மீன் மற்றும் பால் உணவுகளில் விட்டமின் டியின் சத்து அதிகமாக கிடைக்கும். சிவப்பு இரத்த செயல்களில் வலுவிழப்பு, நரம்பியல் பிரச்சனைகள் மற்றும் இரத்தப்போக்கு அதிகரிப்பு போன்ற உடல்நல பிரச்சனைகள் விட்டமின் இ சத்தின் குறைபாட்டினால் ஏற்படுகின்றன. காய்கறி மற்றும் நட்ஸ் உணவுகளில் விட்டமின் இயின் ஊட்டச்சத்து நிறைய கிடைக்கும். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.